தர்மபுரி மாவட்ட புளி விவசாயிகள் பயனடையும் வகையில் பதினொன்று முப்பது கோடி ரூபாயில் ஒருங்கிணைந்த புளி வணிக மையம் அமைக்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்ததற்கு மாவட்ட புளி வணிகர்கள் சங்கம் சார்பில் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் புளி சாகுபடி செய்யப்பட்டாலும் தர்மபுரி மாவட்டத்தில் புளி மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கு விளையும் புளி இனிப்பு மற்றும் புளிப்பு கலந்த சுவை கொண்டதாகும். தர்மபுரி மாவட்டத்தில் வனப்பகுதிகள் மட்டுமின்றி தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகள், விவசாயிகளின் பட்டா நிலங்கள் என மொத்தம் நான்காயிரத்து நானூற்றி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் புளி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் மார்ச் முதல் மே மாதம் வரை புளி அறுவடை நடக்கும். அறுவடை செய்யப்படும் புளி ஓடு, விதை மற்றும் நார் நீக்கப்பட்டு மதிப்புக்கூட்டு புளியாக தயார் செய்யப்படுகிறது. இப்பணியில் சவுளுப்பட்டி, சோகத்தூர், மதிக்கோன்பாளையம், பழைய தர்மபுரி, பாப்பாரப்பட்டி மற்றும் மாரண்டஹள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஏராளமானோர் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் மூலம் கிடைக்கும் வருவாய் அவர்களுக்கு வாழ்வாதாரமாக உள்ளது. மாவட்டத்தில் புளி சுத்தம் செய்தல் பணி குடிசை தொழிலாக நடந்து வருகிறது. இப்பணிகளில் ஆயிரக்கணக்கான பெண்கள் அதிக அளவில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயிகளுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் சார்பில் தரமான புளியை தயாரித்து விற்பனை செய்வது குறித்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. மாவட்டத்தில் இருபது சதவீதம் புளி விளைகிறது. எண்பது சதவீதம் புளி அண்டை மாநிலங்களில் கொள்முதல் செய்து சுத்தம் செய்து பதப்படுத்தி தர்மபுரி மாவட்டத்திலிருந்து தென்னிந்தியா முழுவதும் புளி விற்பனைக்கு செல்கிறது. தர்மபுரி மாவட்டத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் அண்டை மாநிலங்களுக்கும் புளி விற்பனைக்காக எடுத்துச் செல்வதால் தங்களுக்கு குறைவான அளவில் லாபம் கிடைப்பதால் மாவட்டத்தில் உற்பத்தியாகும் புளியை சந்தைப்படுத்த ஒருங்கிணைந்த புளி வணிக மையம் அமைக்க வேண்டும் என மாவட்ட புளி வணிகர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் கடந்த பதினேழாம் தேதி தர்மபுரி மாவட்டத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை புரிந்த தமிழக முதல்வர் புளி வணிகர்களின் கோரிக்கையை ஏற்று மாவட்ட புளி விவசாயிகள் பயனடையும் வகையில் ரூபாய் பதினொன்று முப்பது கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த புளி வணிக மையம் அமைக்கப்படும் என அறிவித்தார். தற்போது இதற்காக இடம் தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. தமிழக முதல்வர் தங்களது நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று ஒருங்கிணைந்த புளி வணிக மையம் அமைக்கப்படும் என அறிவித்ததற்கு மாவட்ட புளி வணிகர் சங்கம் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சங்க நிறுவன தலைவர் பாஸ்கர், மாவட்டத்தில் புளி கொள்முதல் செய்து சுத்தம் செய்யும் பணிகளில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருவதாகவும், குறிப்பாக புளி சுத்தம் செய்யும் பணியில் தொண்ணூறு சதவீதம் பெண்கள்தான் ஈடுபடுகிறார்கள் என்றும், மாவட்டத்தில் இருபது சதவீதம் புளி அறுவடை மூலம் கிடைக்கிறது என்றும், எண்பது சதவீத புளி அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, பஞ்சாப், சத்தீஸ்கர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு தர்மபுரி மாவட்டத்திற்கு கொண்டு வருவதாகவும், இங்கு சுத்தம் செய்து பதப்படுத்தி கொள்முதல் செய்து வெளி மாநிலத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவதாகவும், இதனால் போதிய வருமானம் இல்லாமல் புலி வியாபாரிகள் தவித்து வருவதாகவும், இந்த அவல நிலையை போக்க தமிழக முதல்வர் தங்களது கோரிக்கையை ஏற்று புலி வர்த்தகர்கள், உற்பத்தியாளர்கள் துயர் துடைக்கும் வகையிலும் இருபதாயிரம் பெண்களுக்கு வாழ்வளிக்கும் வகையிலும் ரூபாய் பதினொன்று புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த புலி வணிக மையம் அமைக்கப்படும் என அறிவித்ததற்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், தங்களது கோரிக்கைக்கு உறுதுணையாக இருந்த தருமபுரி மாவட்ட பொறுப்பு அமைச்சர்கள் எ வ Velu, M R K Panneerselvam மற்றும் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் ஆகியவர்களுக்கும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
அறிவிப்பால் நாங்கள் சென்னைக்கோ சேலத்திற்கோ கோயம்புத்தூருக்கோ கர்நாடகாவுக்கோ ஆந்திராவுக்கோ நாங்கள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே வந்து தேவைப்படுபவர்கள் இங்கே வாங்கி செல்லலாம். இதனால் பத்து சதவீதம் செலவினங்கள் குறைகிறது. இந்த புளி வந்து வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் சாப்பிடுகிறார்கள். அவர்களுக்கு இந்த விலைவாசியும் ஒரு பத்து பர்சன்ட் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய சார்பாகவும் இந்த தருமபுரி மக்களுடைய சார்பாகவும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கும் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது தர் தமிழ்நாட்டிலே தருமபுரியில் தான் அதிகமாக புளி உற்பத்தி பண்ணுறாங்களா?
தருமபுரி தமிழ்நாட்டிலேயே உற்பத்தி கேந்திரம், சவுத் இந்தியாவிலே உற்பத்தி கேந்திரம் தருமபுரி மாவட்டம். தருமபுரி மாவட்டத்திலிருந்து தான் புளி வந்து வெளி மாநிலங்களுக்கு உற்பத்தி பண்ணி பண்ணுறோம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு தேவையான புளி இருபது பர்சன்ட் கூட நம்மக்கிட்ட இல்லை. மீதி எண்பது பர்சன்ட்டு அண்டை மாநிலமும் வடநாட்டு சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலிருந்து தான் நாங்கள் புளியை தருவிக்கிறோம். தருவித்து இங்கே உற்பத்தி பண்ணுறோம். உற்பத்தி பண்ணுற புளியை நாங்கள் வெளியில் அனுப்புகிறோம்.
இந்த இந்த புளி உற்பத்தினால நேர்முகமாகவும் மறைமுகமாக எவ்வளோ பேர் தொழிலாளிகள் பயன்படுறாங்க?
இதில் உற்பத்தி பண்ணுறவங்களே இருபதாயிரம் பேர் இருக்காங்க. இதில் பயன்படுறவங்க வந்து மெயினாக பயன்படுறவங்க வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு பத்து பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் புளி விலை குறையும். இது மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இது வந்து உருவாகிறது என்பதை ஒரு இந்த வணிக வளாகம் ஆரம்பித்த பிறகு தெரியும். இந்த வணிக வளாகம் தற்போது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இடம் உள்ளது. அந்த இடத்துலேயே அடுத்த மாதம் ஆரம்பிக்கலான்ற ஒரு முடிவு மாவட்ட ஆட்சியர் ஆட்சித்தலைவரிடம் கலந்து ஆலோசித்து இதை செயல்படுத்தலாம் என்று முடிவு செய்துள்ளோம்.